வணக்கம், இது NammaSeithi channel. இன்று நமது சேனலில் சில்வர் ஜூப்ளி ஆண்டில் கலக்கும் நடிகை trisha குறித்து பார்ப்போம். இந்த ஆண்டு நடிகை trishaவிற்கு ஸ்பெஷல் ஆண்டாக அமைகிறது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியான ஜோடி படத்தில் சின்ன கேரக்டரில் நடித்தார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்றில் கதாநாயகியாக தேர்வாகி இயக்குனர் அமீர் டைரக்ஷனில் நடிகர் சூர்யாவுடன் அவர் நடித்த mounam pesiyathe படம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியானது. அதைத் தொடர்ந்து நடிகர் விஜயுடன் கில்லி, திருப்பாச்சி, ஆதி, குருவி படங்களில் நடித்தார். அந்த படங்களின் வெற்றி மற்றும் அவரது கியூட்டான நடிப்பால் அவருக்கென்று தனி ரசிகர்கள் உருவாகினர். நடிகை அசின் அவருக்கு போட்டியாக கருதப்பட்டார். இந்த நிலையில் நடிகர் ஜெயம் ரவியுடன், அதாவது இன்றைய நடிகர் ரவி மோகனுடன் உனக்கும் எனக்கும், சகலகலா வல்லவன், சிம்புவுடன் vinnaithandivaruvaya ஜெசியாகவும், ponniyinselvan முதல் மற்றும் இரண்டாம் பாகத்தில் குந்தவையாகவும், அதைத் தொடர்ந்து விஜயுடன் லியோ மற்றும் கோட் படங்களிலும் நடித்தார். அவற்றில் தனது தேர்ந்த நடிப்பால் தனக்கான இயக்குனர், தயாரிப்பாளர், ரசிகர்கள் மற்றும் தமிழ் பட உலகின் முக்கிய கதாநாயகிக்கான இடத்தையும் இன்று வரை தக்க வைத்துக் கொண்டார். அவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி மொழிகளில் அறுபதுக்கும் மேற்பட்ட படங்களில் கதாநாயகியாக நடித்துள்ளார். குட் பேட் அக்லி படத்தின் டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் கூட தனது முதல் படத்திற்கு trisha இல்லைனா நயன்தாரா என்று பெயரிட்டு மகிழ்ந்தார். அவருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புதிய பாதை அமைத்து கொடுத்துள்ளது. அதாவது இந்த ஆண்டின் தொடக்கத்தில் அவர் நடித்த மலையாள படமான ஐடென்டியும், அதைத் தொடர்ந்து தல அஜித்துடன் நடித்த விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி ஆகியவையும் வெளியாகி வெற்றி பெற்றுள்ளன. அவற்றைத் தொடர்ந்து உலகநாயகன் கமல், சிம்புவுடன் trisha நடித்த தக் லைஃப் படம் ஜூன் மாதம் வெளியாக உள்ளது. அதைத் தொடர்ந்து நடிகர் சிரஞ்சீவியுடன் அவர் நடிக்கும் விஸ்வம்பரா தெலுங்கு படம் இந்த ஆண்டு தீபாவளிக்கும், சூர்யாவுடன் நடிக்கும் பெயரிடப்படாத புதிய படம் இந்த ஆண்டு இறுதியிலும் ரிலீஸாக உள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த பதினைஞ்சு ஆண்டுக்கு பிறகு trisha முக்கிய கேரக்டரில் நடித்து மூணு படங்கள் வெளியாகி மீதமுள்ள மூன்று படங்களும் வெளியாகும் என்பதால் trishaவுக்கு இந்த ஆண்டு ஸ்பெஷல் ஆண்டாகிறது. திரைப்பயணத்தில் இருபத்தஞ்சாவது ஆண்டை கடக்கும் அவருக்கு இது சிறப்பான வெள்ளி விழா ஆண்டும் கூட. அதனால் அவர் மிகுந்த உற்சாகமாக இருக்கிறார். மேலும் அவரது படங்களின் தொடர் வெற்றியால் இன்னும் சில ஆண்டுக்கு trisha தனது இடத்தை தக்க வைத்துக் கொள்வார் என திரையுலகினர் கூறுகின்றனர். அவருக்கு NammaSeithi channel சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்த சினிமா செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சான்ஸே இல்லை. எப்பேற்பட்ட நடிகனே. ம், உனக்கெல்லாம் நடிப்பு சொல்லி தரணுமா என்ன?
Thank you, thank you, thank you, thank you.